ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு fancy shop எப்படி இருந்தால் அது அழகாக இருக்கும், எப்படியெல்லாம் அந்த fancy shop வச்சுருந்தோம்னா அதை அழகுபடுத்தி வைக்கணும், எப்படியெல்லாம் டிஸ்பிளே கொடுக்கணும் அப்படின்ற பற்றி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்குள்ளே இப்போ பாருங்கள், நூற்றுக்கணக்கான videos fancy shop, stationery shop, gift shop சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் இருக்குது. அதாவது fancy shop வச்சுக்கணுன்னா என்னென்னலாம் வாங்கணும், என்னென்னலாம் விற்கணும், எப்படி என்ன ரேட்டில் விற்கணும், எங்கே போய் வாங்கணும், எவ்வளோ பர்சன்டேஜ் வைக்கணும், ஸோ இப்படின்ற மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு கடை வைக்கிறீங்கனாலும் சரி, ஆல்ரெடி fancy shop வச்சுருக்கீங்கனாலும் சரி, உங்களுக்கு பர்ச்சேசிங் டீட்டெயில்ஸ் தெரியல, எதை எங்கே வாங்குறது தெரியல அப்படின்னாலும் நம்ம சேனலை ஃப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கேன், அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் எங்களுக்கு எதுவுமே தெரியலங்க, நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்களை மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது. புதுசாக வந்து ஒரு பிஸ்னஸ், அதாவது ஒரு ஃபேன்சி ஷாப்போ ஸ்டேஷன் ஷாப்போ வைக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. கஷ்டம் இல்லாமல் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், சீக்கிரமாக வந்து பிஸ்னஸ் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் ஒவ்வொரு வீடியோ நாங்கள் போட்டுட்ருக்கோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மாதிரி தான் ஒரு லைக்கை போட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். First of all fancy shop வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப லுக்காக இருக்கணுங்க. வெளியில் ரோட்டில் போகிறவங்க வர்றவங்களுக்கு அந்த கடை வந்து ஒரு ஃபேன்சி ஷாப்னு தெரியணுங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து வெளியில் நிறைய பால் ஐட்டம், டாய்ஸ் ஐட்டங்களை ஹேங் பண்ணணுங்க. பிளாஸ்டிக் ஐட்டம், மாப்பு, தொடப்பம் இதெல்லாம் வச்சிங்கன்னா தான் ஒரு கடை வந்து சீக்கிரமாக ரீச் ஆகுங்க. ஸோ நம்ம கடையை பாருங்கள், அவுட்லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எங்களுக்கு எங்கள் இடத்துக்கு தகுந்தாப்புல நாங்கள் வச்சுருக்கோம். உங்களுக்கு எப்படிலாம் உங்களுக்கு இடம் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் அரேஞ்ச் பண்ணுங்க. இப்படி தான் வைக்கணும்னு ஒன்றும் கிடையாது. இதோட நீங்கள் பெட்டராக கூட யோசிச்சு நல்லா வச்சிங்கன்னா இன்னும் பெட்டராகவே இருக்கும். லுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா அழகாக டிஸ்பிளே கொடுத்து வைங்க. எந்த பொருளும் உள்ளே மறைச்சி வைக்காதீங்க. அடிக்கடி வந்து டஸ்ட் பண்ணி வைங்க, அடிக்கடி இடம் மாற்றி வைங்க, அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க. கடை பார்த்தீங்கன்னா எப்போவுமே நீட்டாக இருக்கணும், அழகாக இருக்கணும். அதாவது டஸ்ட் இல்லாமல் எதையுமே நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. அது வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப தூசி அடைஞ்சு ஒரு சில ஃபேன்சி ஷாப்லாம் நான் போயிருக்கேங்க, குப்பை மாதிரி இருக்குங்க. அதாவது பார்த்துட்டு எந்த பொருள் எங்கே இருக்குன்னே தெரியாது, தேடி கண்டுபிடிக்கணும். ஸோ அவங்களாலே அந்த ஒரு பொருளை டக்குன்னு எடுத்துகிட்டு வர முடியாது, தொடச்சி தூசி தட்டி எடுத்து வந்து தருவாங்க. ஸோ அது மாதிரி வைக்காதீங்க. கடை வந்து ஃபேன்சி ஷாப்னால அழகு தாங்க, லுக்கு தாங்க. லுக்கு இருந்தால் தாங்க அது ஃபேன்சி ஷாப்பு. அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து நீட்டாக வச்சுக்கோங்க. டக்கு டக்கு டக்குன்னு அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா டிஸ்பிளே கொடுங்க. எங்கேயாவது வச்சு அதை டிஸ்பிளே போட்டால் மட்டும்தான் அது விற்கும், எந்த பொருளாக இருந்தாலும் சரி. ஸோ நம்ம கடை எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள், மெயின்டெனன்ஸ் தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எப்போவுமே இப்போ ஒரு கடை வைக்கிறோம் அப்படின்னா அதை ப்ராப்பராக வைக்கிறோங்க. ஒரு fancy shop வைக்கிறோம் அப்படின்னா அது லுக்காக வச்சுக்கணும். அது நம்மளோட கடை, நம்ம தான் அழகாக வச்சுக்கணும். கடைக்கு வர்றவங்க பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு நாலு பொருள் வாங்க வந்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு பொருள் வாங்கணும். அது அப்படி தாங்க வியாபாரம் பண்ணணும். எப்போவுமே வியாபாரம் பண்ணும்போது பத்து பொருள் வாங்க வராங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ரெண்டு பொருள், ஒரு பொருளாவது நீங்கள் வந்து வியாபாரம் அவங்கள்ட்ட எக்ஸ்ட்ரா பண்ணணுங்க. அப்படி பண்ணால் மட்டும் தான் நம்மளால் டக்கு டக்கு டக்குன்னு சூப்பராக சம்பாதிக்க முடியும், வியாபாரம் பண்ண முடியும். எதுக்குங்க நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம்? நிறைய வியாபாரம் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் தானேங்க. சும்மா உட்காந்து டம்மியாக உட்காந்துட்டு ஏதோ ஒரு கடை வச்சிருக்கோம், fancy ஷாப்ன்ற பேரில் வச்சிருக்கோம் அப்படின்னு அப்படி அப்படி நம்ம பிஸ்னஸ் பண்ண அவசியமே கிடையாதுங்க. டைமு நாலு நாள் எல்லாம் வேஸ்ட் ஆகுங்க, நம்ம போட்ட காசு வேஸ்ட்டாக போயிடுங்க. ஸோ அதனால் ஒரு சில ஒரு சில மாதத்துலேயே, ஒரு சில அதிகபட்சம் ஒரு சில வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் லாஸ் ஆகிடும், ஒன்றுமே இல்லாமல் போய்டும். நிறைய பேர் அப்படி தான் அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சீக்கிரம் மூடிட்டு போயிடுறாங்க. கேட்டால் லாஸ் எனக்கு. ஏன்னா அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. ஷாப் fancy shop அப்படின்னா அது லுக்கு, அழகு, மெயின்டெனன்ஸ் ஜம்முன்னு இருக்கும். பார்த்தாலே கடை அழகு லுக்காக இருக்கணுங்க. என்ட்ரன்ஸில் வரும்போதே கடை உங்கள் கடை அழகாக இருக்குது, நிறைய டிஸ்பிளே இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு கஸ்டமர் சொல்லணுங்க. ஒவ்வொரு கஸ்டமர் சொல்லணும். அட்லீஸ்ட் பத்தில் எட்டு பேராக சொல்லணும் உங்கள் கடை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் கடை நீங்கள் நீட்டாக வச்சுக்கிட்டா உங்களுக்கு தான் வந்து உங்களுக்கு தான் சந்தோஷங்க. நம்ம சேனலில் பாருங்கள், ஸ்டேஷனரி ஐட்டம் எங்கே மார்க்கெட்டில் எங்கே போய் வாங்கினா கம்மியாக கிடைக்கும், அண்ட் ஃபேன்சி எங்கே எங்கே வாங்கணும், டாய்ஸ் எங்கே வாங்கணும், கண்ணாடி வளையல் எங்கே எங்கே வாங்கணும், எந்தெந்த தெருவில் என்னென்ன கிடைக்கும்னு சொல்லி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ஐட்டம் எங்கே கிடைக்கும், அதாவது ஹோம் அப்ளைன்சஸ், அதாவது மாப்பு தொடப்பு இது மாதிரிலாம் எங்கே கிடைக்கும், ஒவ்வொன்றுத்துக்கும் நான் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேங்க. பாருங்கள், உங்களுக்கு தெரியல அப்படின்னா தயவு செஞ்சு தெரிஞ்சுங்க, தெரிஞ்சுட்டு வியாபாரம் பண்ணுங்கள். அப்போ தான் ப்ராஃபிட்டாக நம்மளால் வியாபாரம் பண்ண முடியும். இப்போ நீங்கள் fancy store வச்சுருக்கீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஜாமான் கேட்குறாங்கன்னா இல்லைன்னு சொல்லாதீங்க, அந்த அளவுக்கு கடையை வச்சுக்கோங்க. அப்படி அப்படி இல்லைன்னு சொன்னாலும் உடனே இம்மீடியட்டாக அப்டேட் பண்ணிவிடுங்க. அடுத்தது கஸ்டமர் வந்து கேட்கும்போதாவது அந்த அந்த பொருளை வந்து கொடுக்கலாம். ஸோ அப்படி பண்ணால் மட்டும் தான் வியாபாரத்தை நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுங்க. புதுசு புதுசாக ஐட்டம் ஆட் பண்ணிகிட்டே இருங்க. மார்க்கெட் போகிறீங்களா, புதுசாக ஒரு பொருள் பார்க்குறீங்களா, ஒரு ரெண்டு பீஸ் வாங்கிட்டு வந்து வைங்க. அப்போ தான் நம்ம வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா fancy shop இப்படி தான் இருக்கணும்னு நான் சொல்லவே இல்லை. எங்கள் கடைக்கு எங்களுக்கு இருக்கிற இடத்துக்கு தகுந்தப்ப நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். உங்கள் கடை எப்படி இருக்கோ, உங்கள் உங்களுக்கு எப்படி ஸ்பேஸ் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் இன்னும் பெட்டராக நீங்கள் யோசிச்சு இன்னும் பெட்டராக நீங்கள் டிஸ்பிளே கொடுத்தீங்கன்னா கடை பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப லுக்காகவே இருக்கும். பொதுவாக நிறைய பேர் வந்து fancy shop வச்சு லாஸ் ஆகிறதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரேட்டு தெரியாமல் விற்றுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்கன்னா நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்றா கண்டிப்பாக அவங்களுக்கு லாஸ் தாங்க வரும். ஏன்னா பத்து பீஸ் இப்போ அஞ்சு பீஸ் வாங்கிட்டு வந்தாலும் ஒரு பீஸ் நின்று போய்டும், இல்லை டேமேஜ் ஆகிடும். ஸோ அப்படின்னு அந்த பத்து ரூபா ப்ராஃபிட் கண்டிப்பாக பத்தவே பத்தாது. அதாவது ப்ராஃபிட்ன்றது கண்டிப்பாக தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இல்லாமல் எந்த வியாபாரம் பண்ணாதீங்க. ஸோ ஒரு கஸ்டமர் வந்து குறைச்சி கேட்குறாங்கன்னா நம்மளால் என்ன முடியுமோ அதை மட்டும் நம்ம செய்யலாம். அதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும் அப்படின்னா மட்டும் நம்ம கொடுத்தா போதும். ஸோ கேட்குறாங்களேன்றக்காக நம்ம லாஸ்க்கு எதுவும் கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து அந்த கடை வந்து லாங் டைம் வந்து ரன் பண்ணவே முடியாது, லாஸ் தான் வரும். அதனால் வந்து ப்ராஃபிட்டை குறைச்சி குறைச்சி விற்றீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு லாஸ் தான் வரும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் கடை வாடகை, கரண்ட்டு பில்லு, ஒரு ஸ்டாஃபுக்கு சேலரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ஸ். அப்படின்னும் போது ப்ராஃபிட்டை வந்து எதுலேயுமே குறைச்சி குறைச்சி விற்காதீங்க. மேக்ஸிமம் என்ன ப்ராஃபிட் நம்மளால் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் ப்ராஃபிட் வச்சுக்கோங்க. அப்படின்னா மட்டும் தான் நம்ம ஒரு ஷாப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும், நல்லா ப்ராஃபிட்லேயும் பண்ண முடியும். ஓகே, fancy shop சம்மந்தமாக என்ன டவுட்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு மறந்துடாமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுங்க, ஃபாலோப்பில் இருங்க. நிறைய டீட்டெயில்ஸ் நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். Thank you very much. Video கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும் எது எது எப்படிலாம் டிஸ்பிளே நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு உங்களுக்கு புரியும். அப்போ தான் உங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் சரி, ஆல்ரெடி உங்கள் ஷாப் வச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஓகே, வீடியோ பார்த்துட்டு மறந்தாமல் லைக்கை போட்டுடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.